புதுசாக கல்யாணம் ஆன ஒரு கணவனும் மனைவியும் புது ஊருக்கு குடி போனாங்களா. அடுத்த நாள் காலையில் ரெண்டு பேரும் ஹாலில் உக்காந்து காஃபி குடிக்கும்போது பக்கத்து வீட்டு பொண்ணு துணியெல்லாம் காய போட்டுட்டு இருக்கிறது ஜன்னல் வழியாக தெரிஞ்சுதான். அதை பார்த்த மனைவி கணவர்கிட்ட, அங்கே பாருங்க, அந்த பொண்ணுக்கு துவைக்கவே தெரியல, துணியெல்லாம் கருப்பு புள்ளியாக இருக்கு அப்படின்னு சொன்னாங்களாம். அதை ஜன்னல் வழியாக பார்த்த கணவர் ஒன்றுமே சொல்லலையா. பக்கத்து வீட்டு பொண்ணு துணியை துவைச்சு காய போடுறதும் அதை ஜன்னல் வழியாக பார்த்து மனைவி துவைக்க தெரியலன்னு சொல்கிறதும் கணவன் அதுக்கு ஒன்றுமே சொல்லாமல் இருக்கிறதும் ரொம்ப நாளாக நடந்துட்டு இருந்துச்சாம். திடீர்னு ஒரு நாள் மனைவி ரொம்ப ஆச்சரியமா, அங்கே பாருங்க, கடைசியில் நம்ம பக்கத்து வீட்டு பொண்ணு நல்லா துணி துவைக்க ஆரம்பிச்சிட்டா, இன்னைக்கு துணியெல்லாம் சுத்தமாக துவைச்சிருக்கா அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு அந்த கணவர், அது வேற ஒன்றும் இல்லை, இன்னைக்கு காலையில் சீக்கிரமாக எழுந்து நம்ம வீட்டு ஜன்னல் கண்ணாடியெல்லாம் நான் தான் தொடச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு காஃபி குடிக்க ஆரம்பிச்சாராம். இதோட இந்த கதை முடிஞ்சிருச்சு. அடுத்தவங்களோட குறைகளா நம்ம நினைக்கிற சில விஷயங்கள் எல்லாம் சில நேரங்களில் நம்மளோட பார்வை பிரச்சனையாக கூட இருக்கலாம். அதை தான் இந்த கதை நமக்கு சொல்லுது. ஒரு முறை ஆப்ரஹாம் லிங்கன் கிட்ட அறிஞர்கள் சிலர், படிக்கிறது எதுக்காக, படிக்கிறதுனால பணம் கொட்ட போகிறதில்ல, அப்படி இருக்கும்போது ஏன் எப்போ பார்த்தாலும் படிச்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு கேள்வி கேட்டாங்களா. அதுக்கு ஆப்ரஹாம் லிங்கன், நான் பணம் சேர்க்கறதுக்காக படிக்கலை, பணம் வரும்போது எப்படி பண்போட வாழணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் படிக்கிறேன் அப்படின்னு பதில் சொன்னாராம். இதோட இந்த கதை முடிஞ்சிருச்சு.